ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா இனிப்பு பிடி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிடி கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இந்த பருப்பை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நிறுத்திட்டு நல்ல தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற விட்டு எடுத்துக்கலாங்க. பருப்பு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறணுங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். பருப்பு நல்லா ஊறட்டுங்க. நம்ம வந்து இப்போ தேங்காய் துருவலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் 2 சில்லு வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குங்க. ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்கினா கொழுக்கட்டை மாவு கூட எடுத்து யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டிலேயே அரைச்ச மாவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா லைட்டாக சூடேறிடுச்சுங்க. இப்போ நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்து தான் அந்த பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் 5 டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் வந்து தூசி கல்லெல்லாம் இருந்தால் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதில் எதுவுமே இல்லைங்க, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இது கூட வந்து நம்ம ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு பிஞ்சளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நம்ம வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வேகட்டுங்க. எல்லாம் நல்லா வெந்துருச்சு. உடச்சி பாருங்கள், ரெண்டாக உடஞ்சிச்சுன்னா பருப்பு வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சிருக்க தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசி மாவை சேர்த்துக்கலாங்க. மாவு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. கெட்டி விடாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து நான் கரெக்டாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் மாவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கரெக்டான தண்ணி வச்சதுனால மாவை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த சூட்லேயே வந்து மாவு நல்லா வெந்துருங்க. கொழுக்கட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வச்சாவே போதும். இந்த மாவு கூட கொஞ்சமாக நான் நெய் சேர்க்குறேங்க. நெய் சேர்த்து மாவு வந்து பெரட்டி கொடுக்குறப்ப கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க, இறுகாமல் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ மாவை நல்லா கிளறி கொடுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நல்லா சூடாக இருக்குது, அதனால் லைட்டாக வந்து தண்ணி தடவிக்கோங்க கையில்.
ஈர கையை வச்சு நம்ம வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈர கையை வச்சு நீங்கள் மாவு வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. மாவு வந்து ஆற விட்டு பிசைங்க. லைட்டாக சூடாக இருக்கப்ப நீங்கள் பிசைஞ்சால் போதும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சுங்க. கொழுக்கட்டை மாவு வந்து தயாராகிடுச்சு பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. இப்போ கையில் லைட்டாக வந்து நெய் தடவிக்கலாம். நெய் தடவி நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை நல்லா நெய் வாசமாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. எல்லா கொழுக்கட்டை மாவும் நம்ம வந்து பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாவு பிடிச்சிக்கோங்க. மாவு வந்து நம்ம பெரட்டுறப்பே வந்து நெய் சேர்த்துருக்கோங்க. இப்போ வந்து பிடி கொழுக்கட்டை பிடிக்கிறப்ப நான் வந்து கையில் நல்லா நெய் தடவி தாங்க கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பிடி கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க, இறுகாமல் இருக்கும். இப்போ எல்லா மாவையும் வந்து நம்ம வந்து பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுங்க. இப்போ பாத்திரத்தை வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து இட்லி பாத்திரத்துலாங்க கொழுக்கட்டையை வந்து வேக வைக்க போகிறேன். அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொழுக்கட்டையை வந்து நம்ம வந்து ஆவியிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சுங்க. மூடி போட்டுடலாம். 5 நிமிஷத்துலேயே வந்து கொழுக்கட்டை நல்லா வெந்துருங்க. கடலைப்பருப்பை வந்து வேக வச்சு தாங்க நம்ம பிடி கொழுக்கட்டை பிடிச்சிருக்கோம். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து கொழுக்கட்டை வெந்துடும். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வாசமாக இருக்குது. அந்த நெய்யோட வாசனை அந்த கொழுக்கட்டையில் இறங்கியிருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒவ்வொரு கொழுக்கட்டையும் நம்ம எடுத்துடலாங்க. எடுத்தோடனே கையை வச்சு எடுத்துடாதீங்க, கையை சுட்டுடும். இந்த மாதிரி இடுக்கி இருந்துச்சுன்னா நீங்கள் இடுக்கி யூஸ் பண்ணி கொழுக்கட்டை எடுத்துக்கோங்க. எல்லா கொழுக்கட்டையும் எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு கொழுக்கட்டை வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்டு. 5 ஹவர்ஸ் ஆனால் கூட இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் பிடி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.